வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு 4/11/1990ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலனை பார்க்கலாங்க. நீங்கள் இன்னையோட 35 வயசை முழுசாக பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமைங்க. அதாவது தேய்பிற திதியை திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. சரி, இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோகிணி ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலையும், உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமம் தனுசு ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எதுலேயுமே முன்னுரிமை உங்களுக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க. தலைக்கணம் எப்பயுமே இருக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நட்சத்திரமும் அதுவே அமைஞ்சிருக்கிறதுனால இன்னும் வேகத்தை கூட்டும். எப்பயும் எதுலேயுமே முன்னிலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இது அதிகரிக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை. அது ஞாயிற்றுக்கிழமையே கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு தலைமை பதவி கம்பல்சரி உண்டுங்க, அது மாற்றம் இல்லை. சரி, நீங்கள் பிறக்கும் போதே நடந்தது சூரிய தசைங்க. அதுக்கப்புறம் சந்திர தசை 10 வருஷம், செவ்வாய் தசை 7 வருஷம், அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு 18 வருஷம் தசாபுத்தி நடத்துவாங்க. இப்போதைக்கு உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது ராகு தசை நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. சரி, இந்த ராகு தசை நடக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்று ராகு கேது தோஷம், சரிங்களா? அதாவது லக்னம் ராகு கேதுவா அமைஞ்சது அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது மிதுன லக்னம், கடக லக்னம், அடுத்தது தனுசு லக்னம், மகர லக்னம், இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவாங்க. எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று திருமணம் அமைச்சு கொடுக்காது, அமைச்சாலும் சேர்ந்து வாழ விடாது, சேர்ந்து வாழ்ந்தாலும் வேண்டாத பிரச்சனை, வம்பு வழக்கு, காலையில் எந்திரிச்சா காரணம் இல்லாமல் மனஸ்தாபங்களை கணவன் மனைவி கடையில் அது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ராகு செய்யும். இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, தொழிலில் நட்டத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனையோ, இல்லை அப்படின்னு சொன்னால் வெளியூரோ வெளிநாடோ போய் வாழ வேண்டிய சூழ்நிலையோ, குடும்பத்தோட மொத்தத்தில் நிம்மதியே இருக்க முடியாத சூழ்நிலையை இது கொடுத்துருங்க. சரிங்களா? சரி, இது இல்லாமல் நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்திலையும், சில பேர் ஆசிரியராக இருப்பாங்க, அவங்களும் வருமானத்தை பண்ணக்கூடிய அமைப்பையும், சரிங்களா? டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், சில பேர் எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையிலேயே நிற்க முடியாத சூழ்நிலையும் இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த நாளில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கண்ணில் இடது கண் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும், கொஞ்சம் செரிமான கோளாறு பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு. சில பேர்த்துக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் அட்டாக் சம்மந்தப்பட்டதையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. தந்தை வழி சொத்துக்களையும் இது கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்ச மனைவி தான் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு.
இதனால எப்பயுமே சண்டை வீட்டில் குறையாம இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நல்ல புத்திசாலி மனைவி தான், அவங்க சொல்கிறதையும் கேட்டு நடந்தீங்கன்னா வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும், இனிமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 35 வயசுக்கு மேலேயே அதிகரிச்சிருக்கும். கொஞ்சம் நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரரு. சில சமயம் உடல்நிலை பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்குங்க. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் உங்களுக்கு மிச்சம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலையும் இது கொடுத்துருங்க. சரி, இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்தால் எப்படி அப்படின்னா உங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும், பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் ஏற்படுத்தும். முதல் தாரம் தோஷத்தில் இருக்குது, அதனால முதல் தாரத்துக்கு தோஷ நிவர்த்தி பண்ணியிருந்தால் திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இல்லை அப்படின்னா சில பெண்கள் ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்திருக்கலாம். அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க, தலக்கணம் பிடிச்சவங்க, நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிற பேரையும் எடுக்கக்கூடிய அமைப்பு இது உண்டு. தனிச்சிருந்தால் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இதுவே கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன் உண்டா அப்படின்னு சொன்னால், புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் எடுக்கிறீங்க அப்படின்னு நினச்சாலும் அதுவும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இல்லை திருமணம் கீதம் ஏதாவது அமையுமா, இது வரைக்கும் ஆகலை, இதுக்கு மேலே அமையுமா அப்படின்னு சொன்னால் அதுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. வர சித்திரை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அது எப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஜாதக ரீதியாக வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.